அம்மா அம்மா, ஒரு கதை சொல்லுமா.
என்ன கதை சொல்ல?
அம்மா ராஜா கதை சொல்லுமா.
ராஜா கதையா வேணும் என் தங்கத்துக்கு?
ஆமாம்மா, ராஜா கதைனா தான் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். சொல்லுமா சொல்லுமா.
சரி, ராஜா கதை சொல்றேன் கேளுங்க. ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம்.
ஆமா ஆமா, நான் தான் அந்த ராஜா.
அந்த ராஜாவுக்கு ரொம்ப நாள் ஆகியும் கல்யாணமே ஆகலையாம்.
கதை சொல்றியே, ராஜாவுக்கு நாலஞ்சு பொண்டாட்டின்னு சொல்லாம ராஜாவுக்கு கல்யாணம் ஆகலைன்னு கதை சொல்லிக்கிட்டு இருக்க.
யோ ராஜா, நான் சொல்றதுதான் கதை. நீ குறுக்க குறுக்க கேள்வி கேட்ட கதையில நீ கல்யாணம் ஆகாமே செத்து போயிட்டேன்னு கதையை முடிச்சிருவேன் பாத்துக்க.
ஐயோ வேணாமா வேணாமா, நீ உன் இஷ்டத்துக்கே கதையை சொல்லுமா.
அந்த ராஜாவுக்கு ஏன் கல்யாணம் ஆகலைன்னா, அந்த ராஜா ஒரு அழகான பொண்ணை தேடிக்கிட்டு இருந்தாராம்.
ஆமா ஆமா, ரொம்ப அழகான பொண்ணை தேடிக்கிட்டு இருக்கேன்.
அவரும் அழகான பொண்ணெல்லாம் பார்த்தாராம். ஆனா அவருக்கு அந்த அழகெல்லாம் பத்தலையாம். இன்னும் அழகான பொண்ணு வேணும்னு தேடிக்கிட்டே இருந்தாராம். அதனால அவருக்கு கல்யாணமே ஆகாம இருந்துச்சாம்.
எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகிறதே பெருசு, இதுல நீ வேற ஓவர் பில்டப் கொடுக்குறியே. ஆ சரி பாப்போம், நீ என்னதான் சொல்றேன்னு.
பொண்ணு தேடி தேடி சோர்ந்து போன ராஜா, சரி கொஞ்ச நாள் காட்டுக்குனாலும் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு காட்டு பக்கம் போனாராம்.
நான் எதுக்குமா காட்டுக்கெல்லாம் போகணும், நான் இங்கே வீட்லயே இருக்கேம்மா.
ராஜா, குறுக்க குறுக்க பேசாதீங்க. கதைப்படி நீங்க காட்டுக்கு தான் போகணும், காட்டுக்கு போங்க.
அது என்னம்மா எப்போ பார்த்தாலும் ராஜாவை காட்டுக்கே அனுப்புறீங்க? ஏன் ராஜா நாலு பொண்ணோட டான்ஸ் ஆடினாரு, கூத்தடிச்சாரு அப்படின்னு கதையை மாற்ற வேண்டியதானே? சும்மா இருந்தவனை பிடிச்சி காட்டில் உட்கார வச்சிருக்க. சரி கதையை சொல்லு.
ராஜா, நீங்க இப்படியே குறுக்க குறுக்க பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கதையில சிங்கத்தை அடக்கிற மாதிரி சொல்லுவேன். சொல்லவா?
ஐயோ அப்படிலாம் சொல்லாதம்மா, லவ் ஸ்டோரியாவே சொல்லிடு. ஏன்னா சிங்கத்தையெல்லாம் அடக்கிற அளவுக்கு எனக்கு சத்து இல்லை.
சரி சரி. ராஜா அப்பேன்னு பார்த்து ஒரு அழகான பொண்ணை பார்த்தாராம்.
ஏமா உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? இதான் அழகான பொண்ணா?
ஏங்க ராஜா பிடிக்கலையா? சரி இருங்க மாத்திரலாம். இந்த பொண்ணு ஓகேவா ராஜா?
அதுக்கு இது கொஞ்சம் பரவாயில்லம்மா, இருந்தாலும் நான் இன்னும் கொஞ்சம் எதிர்பார்க்குறேன். ஏதோ கொஞ்சம் பார்த்து பண்ணு, கதை தானே.
சரிங்க ராஜா, கவலையை விடுங்க, மாத்திருவோம். ராஜா, இந்த பொண்ணு பிடிச்சிருக்கா ராஜா?
சூப்பர்மா சூப்பர்மா, நீ கதையை கண்டினியூ பண்ணுமா.
அந்த பொண்ணை பார்த்து மயங்கின ராஜா அந்த பொண்ணுகிட்ட போய் காதல சொன்னாராம்.
பேரழகியே, என்னை உனக்கு பிடித்திருக்கிறதா?
போடா பொறுக்கி, உன்னை எனக்கு பிடிக்கலடா.
கதை சொல்றாம்மா, கொஞ்சம் டயலாக்க மாத்துமா, கொஞ்சம் மரியாதை இல்லாம இருக்கு.
சரிங்க ராஜா, சரிங்க ராஜா, மாத்திடலாம் மாத்திடலாம்.
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ராஜா.
நாம் திருமணம் செய்து கொள்ளலாமா?
ராஜா, உங்களை எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையாக தான் இருக்கு. ஆனால் எனக்கு ஒரு சாபம் இருக்கே.
பெண்ணே, உனக்கு என்ன சாபம்? நான் தெரிஞ்சுக்கலாமா?
அது இல்லை ராஜா, சாபத்தை வெளியே சொல்லக்கூடாது.
சரி பெண்ணே, என்ன சாபமா இருந்தாலும் பரவாயில்லை, நான் உன்னை மணந்து கொள்கிறேன். உன்ன மாதிரி ஒரு பேரழகியை என்னால் தவறவிட முடியாது பெண்ணே.
ராஜா, நல்லா யோசிச்சுக்கோங்க. நம்மளுக்கு கல்யாணம் ஆன பின்னாடி நீங்கள் என்னை விட்டுட்டு போயிட்டீங்கன்னா உங்கள் தலை வெடிச்சிரும்.
பெண்ணே, திருமணத்திற்கு அப்புறம் உன்னை நான் கனவில் கூட பிரிய மாட்டேன், போதுமா?
சரிங்க ராஜா, உங்கள் ஆசைப்படியே நம்ம இப்பொழுதே காந்தர்வ திருமணம் முடிச்சுக்கலாம்.
ராஜாவுக்கு கல்யாணம் ஆன அடுத்த நொடியே அவங்க மனைவி கழுதை ஆயிட்டாங்க.
எனக்கு அப்பயே தெரியும், கதை சொல்றப்பயே இந்த மாதிரி தான் ஏதாவது ஏடா கூடமா சொல்லுவேன்னு.
ராஜா கோச்சிக்காதீங்க ராஜா, கதைன்னா அப்படிதான் இருக்கணும், அப்பதான் நல்லா இருக்கும்.
உனக்கு நல்லா இருக்குமா, கழுதையோட வாழ்றது எனக்கு நல்லா இருக்காது.
சரிங்க ராஜா, பேசிக்கிட்டே இருக்காதீங்க, கதையை சொல்ல விடுங்க. ராஜா அவர் மனைவி கழுதையா மாறினதை நினைச்சு கதறி கதறி அழுக ஆரம்பிச்சிட்டாராம். அப்பதான் ராஜா ஒன்னா நினைச்சாராம், அழகு அழகுன்னு பேராசைப்பட்டது எவ்வளோ தப்புன்னு அவருக்கு அப்பதான் புரிஞ்சுச்சான்.
என்னம்மா கதை சொல்ற? ஆம்பளைன்னு இருந்தா அழகான பொண்ணை தான் கட்ட ஆசைப்படுவான். இது பேராசை வேறையா, அந்த தப்பை வேற நான் உணர்ந்துட்டேனா? உன் இஷ்டத்துக்கு எதையாவது சொல்லு.
ராஜா கோச்சிக்காதீங்க ராஜா, அப்பதானே பிள்ளைய சுவாரஸ்யமா கேட்கும். ராஜா அந்த கழுதையை பிரிய முடியாம, கழுதையை பிரிஞ்சா தலையும் வெடிச்சிரும்ல, அதனால அந்த கழுதையை கூட்டிட்டு அவர் அரண்மனைக்கே போயிட்டாராம்.
ஏம்மா இதான் உனக்கு கடைசி எச்சரிக்கை, இனிமேல் ராஜா கதை நீ சொல்லாத.
சரிங்க ராஜா, சரிங்க ராஜா, இதோட கதையும் முடிஞ்சிருச்சான்.
நல்ல வேலை கழுதையை கல்யாணம் முடிக்க வச்ச. நீ பிசாட்டுக்கு ஒரு புலி சிங்கம் முதலைய கல்யாணம் முடிக்க வச்சிருந்தேன்னு வச்சுக்க, இந்நேரம் என் எலும்பு தான் இந்த இடத்துல கிடக்கும். சரி, ஏதோ ஒன்று நல்லது பண்ணிருக்கேன்னு நினச்சிட்டு நான் கிளம்புறேன், போயிட்டு வரேன்.
அம்மா சூப்பரா இருந்துச்சுமா. அந்த ராஜாக்கு கழுதையை கட்டி வச்ச பாரு, சூப்பர்மா.
செம்மையா இருந்துச்சுமா. அந்த ராஜா அழகு அழகுன்னு அலைஞ்சார்ல, கழுதையோடய இருக்கட்டும். <laughs> சூப்பர்மா. எது எப்படியோ சின்ன பிள்ளைய சந்தோஷமா இருந்தா சரிதான். ராஜா கதையை கேட்டாலே எப்பயுமே பிள்ளைகளுக்கு ஒரே குசி தான். சரிங்க குட்டிகளா, நான் போயிட்டு வரேன்.
சரிங்க பிள்ளைகளா, நம்மளும் வீட்டுக்கு போலாமா? வாங்க.
சரிம்மா போலாமா.
சரிம்மா போலாமா.